வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் பதினைந்தாவது ஞானச்சுடர் தொடராக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நம்ம இதுவரைக்கும் சொல்லும் பொழுது இனிமே நம்ம உடம்பை எப்படி வச்சுக்க போகிறோம், உடல் நலத்தை பற்றிய ஒரு சப்ஜெக்டாக தான் நம்ம இதை கொண்டுட்டு போகிறோம். உடல் நலம் பெறுவதற்கு ஒரு மனிதருக்கு அடிப்படையான தேவைகள் என்ன? ஒரு மனிதனுக்கு பஞ்சபூத சக்திகளும் தேவையாக இருக்கிறது. அந்த பஞ்சபூத சக்திகளையும் நாம் அதனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய தன்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அவங்க சொல்லும் பொழுது ரொம்ப வேடிக்கையான அது கருத்துக்கள், தத்துவம் வேற, வழிபாடு ஆன்மீகம் வேற, உள்ளர உள்ள கருத்துக்கள் வேற. இப்ப உதாரணமாக சொல்லப்போனா அஞ்சு பூதங்களையும் நாம் கை கொள்ள வேண்டும். அடக்கி ஆள்றதுன்னு சொல்லுவாங்க. அடக்கி ஆள்றது அஞ்சு பூதத்தும் நம்மளுக்குள் அடங்க வேண்டும். சரிசமமாக அடங்கினால் அது ஆற்றல் மிக்கதாக இருக்கும். உதாரணமாக ஆஞ்சநேயரை எடுத்துக்கொள்வோம். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. எங்க வடமாலை, எலுமிச்சம்மாலை, அந்த மாலை, அது வேற தத்துவம், வழிபாடு, ஆன்மீகம், இது வேற. அஞ்சும் அணைய பெற்றவர். அஞ்சு பஞ்சபூதங்களையும் தன்னுக்குள் அவர் வைத்திருப்பதும் அஞ்சனையர். அந்த அஞ்சு இருக்கிறதுனால அவர் வீர பராக்கிரமாக இருக்கிறார். ஆஞ்சநேயருடைய தாயார் பேர் என்ன? உள்ளர போறோம், ஞானத்தில் போறோம். தாயார் பேர் என்ன? ஆஞ்சனை தேவி. என்னையா அஞ்சனா ஆஞ்சநேயர், அப்புறம் அஞ்சனை தேவி. அப்ப அவர்கிட்டயே அந்த அஞ்சையும் அணைய பெற்ற ஒரு தன்மை இருந்ததுனால் அவனுக்கு பிறந்த பிள்ளை ஆஞ்சநேயர். அஞ்சையும் அணைய பெற்ற பஞ்சபூதங்களையும் உட்கொண்ட ஒரு பெரிய ஒரு இறைத்தன்மை உறைந்த இறைத்தன்மை. அப்ப அவருக்கு அந்த நிலை ஏற்படுகிறது. அப்ப அந்த அஞ்சு பூதங்களையும் தன்னுள் அடக்கி ஆளக்கூடிய ஒரு தன்மையை வைத்ததினால் அந்த அஞ்சு பூதங்களையும் வச்சிருக்கும் போது இதுக்கு அடிப்படையான உள்ளர உள்ளது என்ன? அது உள்ளர நீங்க போக பாருங்க, யார் ஆஞ்சநேயர்? யாரு? சிவாம்சம். என்ன சிவாம்சம்? சிவத்தினுடைய தன்மை. அஞ்சு பூதங்களும் ஒன்னா இருந்தா அது சிவம் நமச்சிவாய. இதான் சப்ஜெக்ட். இதை எங்கேயோ கொண்ட போய் எங்கேயோ மணி அடிச்சுட்டு நம்ம போய் தோண்டிட்டு இருக்க கூடாது. அப்ப அஞ்சையும் அணைய பெற்றவர் ஆஞ்சநேயர். அஞ்சுக்கும் உரிய ஆஞ்சநேயருக்குரிய அம்சம் என்னன்னா சிவ அம்சம். அப்ப அவர் யாரு புத்திரர்? வாயு புத்திரர். வாயுவுக்கு புத்திரர். அப்ப வாயுவுடைய மகன். அப்ப வாயு அவருக்குள்ள புல்லா இருக்கு. அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு?
பொத்தி இழுக்கிறார். என்ன வாசி தவத்தை சிவா அப்படிங்கிற மந்திரத்தின் மூலியமாக வாசி தவம் செய்கிறார். அப்ப அதனுடைய இதெல்லாம் என்ன, அதனுடைய தன்மை? அவரே அது மாதிரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தந்தையார் வாயு புத்திரன், இது சீரபுத்திரன், ஒரிஜினல் தந்தையாரு கேசரி. கேசம் என்றால் என்ன? தலை. அப்ப எங்க அறியணும் அந்த அந்த வாசியை எங்க கொண்டு போய் ஏத்தணும்? கேசத்தில் அறிய தந்தை. இது அஞ்சு அணை தேவி. அஞ்சையும் அணைய பெற்று கேசத்தில் அறியும் பொழுது கேசரியாக தந்தையாக கேசத்தில் அறி. எப்பெல்லாம் உள்ள அர்த்தங்கள் இருக்கிறது. ஞானத்துல போகாம நம்ம பாட்டுக்கு ஊனத்தில் அடைந்தோம்னா நம்ம நொண்டியா தான் போயிட்டு அடையணும் சமுதாயத்துல. அப்ப அதனுள்ள எவ்வளவு கருத்துக்கள் உள்ளர இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப அந்த அளவுக்கு கேசத்தை அறிந்தார். அப்ப இந்த வாசியை செய்து அவர் உள்ளர இருந்து மூச்சியை பயிற்சி செய்து, அதனால அவர் எப்பயும் பார்த்தா என்ன அப்படின்னு சொன்னா எப்பயும் அதை தான் சிவானந்த ஐயா சொல்றார். அப்பா வடகரை சிவானந்த ஐயா என்ன சொல்றார்? நித்திய பிரம்ம நித்திய பிரம் இது நித்திய பிராணயாமி, நித்திய பிராணயாமி. அப்ப நிதம் பிராணயாமம் செய்யக்கூடிய ஒரு இறைத்தன்மை மிக்கவர் ஆஞ்சநேயர். அவர் எப்பயும் இந்த நாத்த காத்த இழுத்து போயிட்டு இருக்கார். அப்ப அவர் காத்துல தன்னை நிறைய நீயும் போது எப்படி ஒரு லாரி இருக்கு, நாலு டயர் இருக்கு, அதுல இருபது டன்னு வெயிட்டை ஏற்றிக்கிட்டு போறான். இந்த நாலு டயர் உள்ள உள்ள காத்து தானே இழுத்துக்கிட்டு போகுது. அப்ப காத்து தூக்கிட்டு போகுதுன்னா அப்ப அதே மாதிரிதான் ஆஞ்சநேயர் எங்கேயும் பறந்து போறாரு. இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் வேற தத்துவம் இருக்கிறது. அதை ஞானத்தால் தான் பார்க்க வேண்டும். அப்ப அதை அவர் என்ன செய்யறாரு? இங்கிருந்து போய் எந்த மலையை பேத்துக்கிட்டு வர்றாரு? சஞ்சீவி மலை. அது போனா அது மூலிகைக்குள்ள போகும்போது அது இன்னும் ஒரு மார்க்கத்தில் போகும், அது மருந்து மார்க்கம். அந்த சஞ்சீவி மலையை போய் பேத்து எடுக்கிறாரு, அதை தூக்கிட்டு வர்றாரு, பலம் எவ்வளவுக்கு இருக்கு? அப்ப அதை கொண்டுகிட்டு வரும்போது என்ன? இதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு தன்மையை நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடியது எது? காத்து. அந்த காத்தை எப்படி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? உள்ளர இழுக்கிறோம், வெளியில தள்ளுறோம். பன்னெண்டு அங்குலம் இழுக்கிறோம், பதினஞ்சு அங்குலம் வெளியில விடுறோம். அதுதான் இப்ப எல்லாரும் மகான்கள்லாம் கண்டுபிடிச்சிருந்தது. அதெல்லாம் அந்த சப்ஜெக்ட் எல்லாம் விட்டுட்டு போனா நம்ம நேராக பட்டையை போடணும், உத்தரவாதத்தை கட்டணும், மஞ்ச கட்சம் கட்டிக்கிட்டு நம்ம சும்மா இது பண்ணி குஞ்சா போடுறது, பாடுறது. உள்ளர அர்த்தம் இருக்கிறது. அவங்க சொல்லிட்டு போனது அனைத்துலையும் அர்த்தம் இருக்கிறது. இதெல்லாம் மூடி மறைச்சி உங்களை நம்மளெல்லாம் கோஷம் போட்டுக்கிட்டு தெருவில் நிற்க தான் வச்சிருக்கக்கூடிய சமுதாயம். நாம் சிந்திக்கக்கூடிய தன்மையில் நம்மளை சமுதாயம் வைக்கவில்லை. அதனாலதான் நாம் ஞானம் என்ற ஒரு நிலையில் போனால்தான் இதையெல்லாம் சிந்திக்க வரலாம். அதுல எல்லாத்துலேயும் அர்த்தம் இருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அதே திருமூலர் பாருங்க, ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும் காற்றை இறக்கும் கணக்கறிவாளர் யாரும் இல்லை அப்படிங்கிறார். ஏற்றி இறக்கி, இந்த வாசியை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய அந்த காத்து அழிக்கும், அளக்கும் இல்ல, அந்த காத்து அழிக்கக்கூடிய கணக்கை, அது எவ்வளவு நமக்கு அளிக்குது சக்தியை என்ற கணக்கை அறிந்தவருக்கு, காற்றை அழிக்கும் கணக்கறிவாளருக்கு யாரும் இல்லை. கணக்கறிவாளர் யாரும் அந்த கணக்கை அறிஞ்சி வாசி ஏற்றக்கூடிய வாசி ஏற்றா அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் எல்லாம் நிறைய விஷயங்கள். வாசி ஏற்பது தற்கொலை, த தற்கொலைக்கு சமம் அப்படின்னு வேதாத்திரி மாதிரி சொல்லிட்டு தான் வந்தார். வாசி ஏற்றுவது தற்கொலைக்கு சமம் அல்ல, வாசியை சரியான முறையில் செய்து நிறைய இருக்கு, ஏத்து இறக்கு அது இது சொல்லியிருக்காங்க. நூத்தி கணக்கான வாசி முறைகள் இருக்கிறது. அதை நாம் அறிவை கொண்டு ஞானத்தை கொண்டு செய்தோம் என்றால் நாம் ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு வல்லமை பொருந்தியவராக இருக்கலாம். இது சத்தியம். அப்ப அந்த நிலையை தான் அவர் சொல்றாரு, காற்று அழிக்கும் கணக்கை அறிந்தவர் யாரும் இல்லை. அந்த கணக்கை யார் அறிந்தாரோ அவர் கூற்றை உதைக்கும் குறியதுதான் எழுதியிருப்பாரு. கூற்றை போய் எவனை போய் உதைக்கிறதா? இல்லை, அது அங்கே சிவபெருமான் அங்கே வச்சிருக்காருங்கிறது அது வேற. மார்க்கண்டேயன் வந்து உதைச்சார் அப்படிங்கிறது கர அது வேற கருத்து. கூற்றை மறைக்கும், யமனை மறைச்சி நிறுத்தும். இந்த காத்தை நீங்க பயன்படுத்தி உள்ளர சரியா பயன்படுத்தினா யமனே நின்று அப்படின்னு சொல்லக்கூடிய மறைக்கும் சக்தியை நம்மால் பெற முடியும். அதை தான் அவர் இங்கே சொல்லியிருக்காங்க. மறைச்சி சொல்லியிருப்பாங்க, நீங்க அதை தெரியாமையே மார்க்கம் தெரியாம அதை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இதை நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளர ஞானத்தில் தான். அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, வள்ளலார் சொல்லியிருப்பாரு, ஒரு கெட்டிக்காரன் அந்த பூட்டை பூட்டி சாவியை வைத்துக் கொண்டான். அந்த பூட்டை திறப்பதற்கான திறவுகோல் எங்கிருக்கிறது, தேடி எடுப்பது என்னவென்றால் ஞானம்தான் தேடி இருக்கணும். அறிவாளம் தேடினாதான். நீங்க சும்மா அது இது இல்லை டபராவெல்லாம் அடிச்சோம்னா ஒன்றும் கதை நடக்காது. அப்ப அறிவால் தேடி நீங்க அந்த நிலையை அடைய வேண்டும். அப்ப காத்து அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே ஔவையார் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, மூலாதாரத்தில் மூன்றெழும் கனலை காலால் எழுப்பி. அப்ப மூலாதாரத்தில் தான் எல்லாமே இருக்கு. நம்மளுடைய பதிவுகள் அனைத்தும், உயிர் பதிவுகள் அனைத்தும் ஒரு நிலக்கடலை பருப்பு அளவுக்கு தான் அந்த மூலாதாரங்கிறது. வித்து வித்து குடம், அதுக்குள்ளதான் எல்லா சக்தியும் இருக்குது. நம்ம நூறு தலைமுறைக்கு உள்ள நம்மளுடைய தாத்தா தாத்தாவுடைய பேட்டன்ட் அனைத்தும் அதுக்குள்ளதான் இருக்கு. அதுக்குள்ள உள்ளதை மூலாதாரத்தில் மூன்றெழும் கனல், அது எப்பயுமே கனலா இருக்கும். காலால் எழுப்பி, காத்தால எழுப்பணும். காத்தை கொண்டு வாசியை கொண்டு எழுப்பி கருத்துடன் நோக்கிடில் மேனியும் சிவந்திடும் விருத்தரும் பாலராவார். அப்ப அதுல ஒரு வார்த்தை ஔவையார் கருத்துடன். அங்கே அவர் என்ன சொல்றாரு? காற்று அழிக்கும். இங்கே ஔவையார் சொல்றது கருத்துடன். இதுக்கான விளக்கங்களை அடுத்த ஞானச்சுடரில் சிந்திப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.